பேட்டிங்கில் மட்டும் ஆளாளுக்கு செஞ்சுரி அடித்து கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க. இப்படி இருக்கும்போது பவுலிங்கில் Bumrah வை தவிர விக்கெட் எடுக்க வேற யாருமே இல்லையாப்பா? அவர் மட்டும் தனி மரமாக நின்று போராடிட்டு இருக்காரு. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவோட பவுலிங் வந்து இருந்துச்சுங்க. India VS England test மேட்ச்சில் இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து பேட்டிங்லேயே இன்னும் கொஞ்சம் ரன்னை வந்து எடுத்துருக்கணும். ஆனால் பேட்டிங்கில் கடைசி நேரத்தில் சொதப்பினால 471 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆகிட்டோம். சரி, பேட்டிங்கில் தான் கடைசி நேரத்தில் சொதப்பிட்டோம், பவுலிங்கில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு Bumrah வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஜாக்ரோலியோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இதுலேயும் ஜாக்ரோலி கான்ஃபிடென்ட்டாக Bumrah வோட ஓவரில் ஃபோரெல்லாம் அடித்து அசத்துனாரு. உங்களோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஜாக்ரோலியோட விக்கெட்டை Bumrah வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் பென் டக்கெட்டும் ஓலி போப்பும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு ஆரம்பிச்சாங்க. திரும்ப Bumrah வுக்கு விக்கெட் எடுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வந்து கிடைச்சிச்சுங்க. அழகா பென் டக்கெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்திருப்பாரு. ஆனால் பென் டக்கெட்டோட கேட்சை ஜடேஜா வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. இதுக்கப்புறம் பென் டக்கெட் இருந்துக்கிட்டு இதுதான் எனக்கு சான்ஸு, இதை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு மனுஷன் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடித்து அசத்தி போட்டாரு. அவர் கூட ஓலி போப்பும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை இன்னைக்கு உடைக்கவே முடியாதா, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக போதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா Bumrah திரும்ப நான் வந்து டக்கெட்டோட விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் பென் டக்கெட்டோட ஸ்டெம்ப் வந்து தெருக்கி விட்டாருங்க. அவரோட விக்கெட்டை எடுத்த உடனே Bumrah வுக்கு சந்தோஷத்தை பார்க்கணும், அந்த அளவுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தார். ஆனால் அவரோட சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கலைங்க. ஏன்னா அடுத்த ஓவர்லேயே ஓலி போப்போட விக்கெட்டை Bumrah எடுத்திருக்க வேண்டியது, ஓலி போப்போட கேட்சை ஜெய்ஸ்வால் வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. இதை வந்து பார்த்த Bumrah டென்ஷன் ஆயிட்டாரு. என்னையா இப்படி ஆளாளுக்கு கேட்சை விட்டா நான் என்னதான்ப்பா பண்ணுவேன், யாருமே விக்கெட்டும் எடுக்க மாட்டீங்க, கேட்சும் பிடிக்க மாட்டீங்களேன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஓலி Pope கேட்சை விட்டோடனே இதுதான் எனக்கு சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பிட்டாருங்க. போச்சு, இன்னைக்கு 2 விக்கெட்டை மேலே எடுக்க முடியாது, ஓலி போப்பும் ரூட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு நின்றுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கப்புறம் எப்படியோ Bumrah நான் அடுத்து இன்னொரு விக்கெட்டும் எடுக்கிறையா அப்படின்னு சொல்லிட்டு ரூட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு இங்கிலாந்து நாள் முடிவில் 209 ரன் வந்து எடுத்திருக்காங்க. 3 விக்கெட் வந்து போயிருக்கு. இப்போ இதே மாதிரி இங்கிலாந்தை நாளைக்கும் ஆட விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவுக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்து அவங்க பாட்டுக்கு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் எப்படியாவது நாளைக்கு நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இங்கிலாந்தை கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணி ஆகணுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா Bumrah வை மட்டும் நம்பி இருக்காமல் மற்ற பவுலர்ஸும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணணும். அதை விட்டுட்டு Bumrah பார்த்துக்குவாரு, Bumrah விக்கெட் எடுத்துக்குவாருன்னு சொல்லிட்டு அவரை மட்டும் நம்பிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். Bumrah மட்டும்தான் விக்கெட் எடுக்கிறாரு, அவருக்கு மற்ற மற்ற பிளேயர்ஸும் வந்து ஹெல்ப் பண்ணணும். அவர் விக்கெட் எடுக்கிற சான்ஸையும் கெடுத்து விடுற மாதிரி கேட்சை மிஸ் பண்ணுறது, ஃபீல்டிங்கில் சொதப்புறதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. அதனால் எப்படி பேட்டிங்கில் எல்லா பிளேயர்ஸும் கான்ட்ரிபியூஷன் கொடுத்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்களோ அதே மாதிரி பவுலிங்லையும் எல்லா பிளேயர்ஸும் நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்துருக்கு. நாளைக்காவது நம்ம இந்தியா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இங்கிலாந்தை கம்மியான ரனுக்கு கண்ட்ரோல் பண்ணுவாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.